லேண்டிங் கியர் வேலை இதுவும் இல்லை. அண்டைக்கு நடந்த மாதிரி தான் நடக்க போகுது. எனக்கு டவுன் ஸ்கூட்டர் டக்குன்ட்டு கொஞ்சம் பார்க்கணும்டாப்பா. இல்லாட்டி பயங்கர விபத்தொட்டு ஏற்படும் மண்டைய மாதிரி. டேய், இங்கே கொஞ்சம் எட்டி பாருங்கடோய். என்னடா செஞ்சிட்டு இருக்கான் அவன்? அங்கே என்னடா ஸ்க்ரூவால் என்னமோ பண்ணுறான்டா, கிறுக்குறான்டா போட்டு. மேரி, இங்கே கொஞ்சம் அந்த டூல்ஸ் கொஞ்சம் எடுத்து வாங்க.
ஓகே சார், சுத்தி தானே சார்?
ஓமாம், சுற்றி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க அதை. டேய், இங்கே பாரு, என்னடா நடக்குது இது? கடவுளே, எனக்குண்டா என்னடா அவன் சுத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆ, எந்த கதையும் இல்லை. இவன் நம்மளை கொல்ல போறான்டா அவன். எனக்குண்டா என் மண்டையெல்லாம் வேர்க்குது எனக்கு. டேய், அவன்கிட்ட சொல்லி என்னன்னு கொஞ்சம் பார்க்க சொல்லுங்களேன்டா. சத்தம் போடாதீங்க. இங்கே அலுவல் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். இங்கே உங்களை கொண்டு போய் சேஃபாக லேண்ட் பண்ணா சரிதானே? ம், அட கிடக்க பர் வந்து தொலைதும் இல்லை. என்னது சரியான டைட்டாக கிடக்கு இது. அவனால் பார்க்கலடாப்பா ஒழுங்கா மெக்கானிக் மாதிரி. மேரி, இங்கே வா. இதை ரெடி வரைஞ்சான் தான் இதை பார்க்கணும். இது என்னடா அவன் மேரி மேரி எனக்கு ஒரு சரியான இதாக கிடக்கு மச்சான். எனக்கு எல்லாரும் குடும்பக்காராக்கள்றா நம்ம பொஞ்சாதி புள்ள எல்லாம் இருக்கி. இழுங்க இழுங்க, இங்கே சத்தம் போடாதீங்க. மேரி இழுவுள்ள நல்லா உன்னி. இப்போ என்னன்னு கேட்க நான் இப்போ சும்மா அரியண்டப்படுத்தி விசர கலப்புறமே காய்ச்சி திரிக்க கூடாது. தந்து இழுவுள்ள கொஞ்சம் மல்லு கட்டி.
கஷ்டமா இருக்கு சார் அது.